சாப்பிடுங்க.
என்ன நடக்குதுங்க? ஐயோ நல்லா இருக்குதா?
குழம்பு நல்லா இருக்குது.
பாத்தீங்களா மக்களே, எந்த ஊர்லயும் நடக்காத ஒரு அதிசயம். ஒரு மருமக ஒரு மாமியாருக்கு ஊட்டுறாங்க, ஒரு மாமியார் மருமகளுக்கு ஊட்டுறாங்க. இந்த மாதிரி உங்க வீட்டுல நடந்திருக்குதா? கண்டிப்பா நடந்திருந்தா கமெண்ட் பண்ணுங்க, நடக்கலைன்னா லைக் பண்ணுங்க. இங்க பாருங்க, நீங்க ஊட்டுங்க,
குழம்புலாம் சாம்பார்லாம் சூப்பராக இருக்குதுமா.
நல்லா இருக்குதா?
ம்,
உன் மருமக ஊட்டுறதுனா நல்லா இருக்குது, இல்லைன்னா நல்லா இருக்காது.
ஆமாம்,
நான் எத்தனை தடவை செஞ்சு கொடுத்துருப்பேன் உனக்கு, நல்லா இல்லையா?
இல்லை நல்லா இருக்குது. நல்லா இல்லை,
உன் மருமக செய்யறதுதான் பிடிக்குது.
நம்ம மருமக சேர்த்து தான் நல்லா இருக்குது.
பாத்தீங்களா? இந்த மாதிரி உங்க வாழ்க்கையில எங்கேயாவது ஒரு மருமக ஒரு மாமியாருக்கு ஊட்டுறதை பார்த்துருப்பீங்களா?
ஏன் உங்களுக்கு பொறாமையா இருக்குதா?
என்ன எனக்கு பொறாமையா தான் இருக்குது. நான் வீட்டுக்காரங்க உட்காந்துக்கிறேன், மாமியாருக்கு ஊட்டுறியா தெரியல.
நீங்க ஒரு வாய் வாங்கிக்கிறீங்களா?
வேணா வேணா, நீங்க மாமியாருக்கே ஊட்டு. தர்ஷனுங்க வா, இங்க வா, இங்க பாரு வா.
நானுக்கு என் பொண்ணு இல்லை, பொண்ணு இல்லை, மருமக வீட்டுக்கு.
அது உண்மை உண்மைதான் மக்களே. நாங்கள் வந்து அண்ணன் தம்பி நாலு பேர். எங்கள் அம்மாவுக்கு பொண்ணு இல்லை, எங்கள் என் ஒய்ஃப் தான் ஒரு பொண்ணா சாப்பாடு ஊட்டுறா. இது உங்களுக்கு பிடித்திருந்தா கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இங்க வா. அம்மா என்ன பண்ணுது? அம்மா பாட்டிக்கு சாப்பாடு ஊட்டுதா? ஆ, இங்க பாருங்க பாரு. உனக்கு உனக்கு ஆ வச்சுக்க, நீ ஆ வச்சுக்கிறியா? நீ ஆ வச்சுக்கிறியா?
நீ வச்சுக்கோ.
நீ ஆ வச்சுக்கிறியா?
போதும்
கொஞ்சம் நவுந்து தான் உக்காரேன், நவுத்து முடியல.
போதுமா? குழம்பு நல்லா ஜம்முன்னு இருக்குது.
போதுமா?
நல்லா இருக்குது.
சாப்பு குழம்பா நல்லா இருக்குதா?
ம், நல்லா இருக்குது.
சரி, உண்மையாவே நீங்க ஒத்துமையா தான் இருக்கிறீங்களா, இல்லை நாங்கெல்லாம் இருக்கிறன்ட்டு நடிக்கிறீங்களா? ரெண்டு பேரும் மாமியார் மருமகளாம்
நாங்கள் ஒத்திமா தாம்மா இருக்கிறோம்.
ஒத்துமையா வைக்கிறீங்க?
நாங்கள் ஒத்திமா தான் இருக்கிறோம்.
ஆ,
ஆனா முடிய இழுத்து போட்டு அடிச்சு நான் கிடக்குறோம்.
ம்,
முடியத்து போட்டு அடிச்சுக்காம இருந்தா நல்லதுதானே.
நாங்கள் என்ன கேக் கேட்டு நான் கிடக்குறோம்.
காலம் முழுக்க இப்படியே இருந்தா நல்லதுதான். ஊரே ஆச்சரியப்படும், உலகம் ஆச்சரியப்படும். சீரியல்ல சத்தியமா உங்க உங்களால சேர்த்துக்குவாங்க நான் நினைக்கிறேன். ஏன்னா இவ்வளவு பாசமா பொழியறீங்களே. ஐயோ என்னடா இது, கல்யாணம் ஆகி நாலஞ்சு வருஷம் ஆக போது எனக்கே ஊட்டம் தெரியல சோறு உக்கார வச்சு எங்க அம்மாவுக்கு ஊட்டுது. பெருமையா தான் இருக்குது, கொஞ்சம் பொறாமையா இருக்குது, அவ்வளவுதான்.
சாப்பாடு பற்றி கேட்க
சரி, எங்க என் ஒய்ஃபை ஊட்டிங்க அடுத்து நீ ஊட்ட மாட்டியா?
நான் போய் ஊட்டுறோம்.
எங்க ஊட்டு, நீ ஒரு வாய் ஊட்டு, கண் ஃபுல்லா காய்ச்ச பார்ப்போம். தட்டை போட்டு ரவுண்ட் அடிக்கிற இப்படி இப்படி.
வீட்டுக்கு
அட, அட, அட.
சின்ன மரும.
மாயாண்ட மாயாண்டி குடும்பத்தாரே மிஞ்சி போச்சு எங்க ஃபேமிலி. அருமையான ஃபேமிலி.
எங்கள் மருமகள்லாம் சும்மா சொல்ல முடியாது.
ஆ
எங்கள் பசங்க கையில் தாங்க எல்லாம்.
நல்ல மருமகன் எல்லாம்.
ஆமாம், எங்கள் குறையே இல்லை.
உனக்கா
ஆமாம்,
பொண்ணு இல்லைன்ற கவலையே உனக்கு இல்லை இப்ப.
இல்லை.
பொண்ணா வந்து உன் மருமவ அமைச்சிட்டான்.
ஆமாம், எங்கள் பொண்ணு தான் அது.
கேட்டுக்குங்க மக்களே, உங்க வீட்டுல இருக்கிற உங்க மருமவன் உங்க மாமியாரு இப்படியெல்லாம் இருப்பாங்களா? நல்லா யோசிச்சு கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ண வீடியோக்களுக்கு.